இல்ல இல்ல, அவங்க வண்டி அது கவர் 5 வண்டி. ஆமா, 5 வண்டி, 5 வண்டி அவங்க வண்டி, அவங்க பஸ் அவரே கிளம்பிக்குவாங்க.
என்ன இதெல்லாம்
சரி விடுங்க.
ராமதாசனே
இப்போ அதில் 4 பேர் இருக்கீங்க, மீதி 4 வண்டி எடுப்பீங்க.
போக வேண்டிய ஓரம் நான் கிளம்புறேன், நீங்க போங்க.
அது ஒரு
கீழே வரேன்.
அந்த வண்டி போக தலை அந்த எந்த வண்டி போனது ரெடி பண்ணுங்க. மீதி 6 வண்டி 7 வண்டி பிரஸ் ஒரு வண்டி, பிரஸ்
சாமி போற வண்டி எடுத்து இந்த இதில் போட சொல்லு, போட சொல்லு. நம்ம இதில் இது பண்ணிக்கலாம்.
நீ உட்காருங்க தம்பி. அவங்க 2 பேராவது போட்டோம், கூட 2 பேருக்கு வந்த அவ்வளோதான். போய் நீ உட்காரப்பா, போட்டோம், நீ உட்காந்துக்க. சரி ஓகே சார். அப்போ கொடி கட்டிக்கங்கப்பா.
அப்ப கொடி கட்டுங்க, கொடி கட்டுங்க.
அப்போ கொடி கட்டிக்கங்க. என்னங்க இப்படி எல்லாம் ஆர்கியூ பண்ணீங்கன்னா என்ன நியாயம் இது? நாங்களும் ஒரு பொறுமையா இருக்கிறோம். ரெண்டு வண்டி போகணும் குடி போவோமா உங்களுக்கு?
நீங்க ஒரு வண்டி கேட்டீங்கன்னா அப்புறம் எங்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, சரிங்களா?
என்ன ஒரு வண்டி? நீங்க என்ன பெரிய தானம் வழங்க போறீங்க? நீங்க என்ன தானம் வழங்க போறீங்க நீங்க?
என்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நான் என்ன இதோ ரூல்ஸ் படி அதை பண்ணுறேன், சரிங்களா?
என்ன ரிட்டர்னா இருக்குது உங்ககிட்ட? ரிட்டர்னா இருக்குதா? அதாவது ரிட்டர்னா இருக்குதா?
இல்லை இல்லை, 5 வெஹிக்கிள்ஸ் அலோவ் பண்ணுறோம், 5 வெஹிக்கிள்ஸ் அலோவ் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ரிட்டர்னா இருக்குதா? ரிட்டர்னா இருக்குதா? ரிட்டர்னா இருக்குதா?
ரிட்டர்ன் எதுவும் இல்லைங்க. 5 வெஹிக்கிள்ஸ் அலோவ் பண்ணுறோம்.
அப்புறம் எப்படி நீங்க சுயமோட்டோ நீங்க முடிப்பீங்க?
சிவமோட்டெல்லாம் முடியுங்க. எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பேசி தான் அனுப்பிச்சு எழுதிருக்கோம், சரிங்களா?
யார் நீங்க? அப்புறம் ரிட்டர்ன் கொடுக்க சொல்லுங்க நீங்க.
சரி, நான் கொடுக்க சொல்கிறேன். உங்கள் ஆர்கனைசர் நான் கொடுத்துறேன். நான் ரிட்டர்ன் நான் கொடுத்துறேன்.
ஒண்ணுக்குமே இல்ல, 10 வண்டி 15 வண்டியில போயிட்டு
சும்மா எல்லாம் அளவுக்கு மீறி எல்லாம் பண்ணாதீங்க. நீங்க ஒரு லிமிட்டா பண்ணுங்க. You have limit your powers.
அளவுக்கு மீறி யாரும் பண்ணலைங்க. நான் அளவுக்கு மீறி பண்ணலைங்க.
நாங்க 16 வண்டி கொடுத்துக்கிறோம் இல்ல, அப்ப அவங்க தானே முடிவு பண்ணணும்.
நீங்க ஏன் நீங்க பேசாதீங்க. அளவுக்கு மீறி யார்கிட்ட அளவுக்கு மீறிட்டு இருக்கீங்க?
நாங்க அளவுக்கு மீறி யாரு பண்றா? பிரஸ் வந்தா பிரஸ் எத்தனை மணி வந்தாலும் அளவு விடுறோம்ல.
தலைவர்
பிரஸ் எத்தனை மணி வந்தாலும் என்ன லாபம்?
என்ன இந்த சார் தலைவர்கிட்ட பேசுங்க.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா அமைதியா, மத்தால் பேசாங்க.
அளவுக்கு மீறி எல்லாம் பேசக்கூடாது.
இல்ல இல்ல, நீங்க கரெக்டா எல்லாம் பேசுங்க. நீங்க கரெக்டா பேசலப்பா.
நீ கரெக்டா எல்லாம் பேசல, சொல்ற கேளுங்க. இருங்க. அதாவது லிமிட்டா பேசி பழகுங்க. அதாவது நாங்க எல்லாம் இப்போ முதல்ல ஒரு அம்சம் இப்ப வந்து பிரஸ் பீப்புளுக்கு இண்டிபெண்டா உண்டு இல்லையா? அவங்க வண்டி
ஆமா, அவங்க இண்டிபெண்டா போக சொல்லுங்க, நான் அனுப்பிச்சுறேன்.
இண்டிபெண்டா வந்து வண்டி அவங்க காசு கொடுத்து வருவாங்களா?
இல்ல, நம்ம வெஹிக்கிள்ஸ்ல தான் போறாங்க.
அதான் கொடி இல்லாம தானே வர்றாங்க, கொடி இல்லாம தான் வர்றாங்க.
ஒரு வண்டி அனுப்பிச்சா, ஒரு வண்டி
இல்ல, இந்த வண்டி அனுப்புங்க.
மீதி ரெண்டு பேரும் பிரஸுக்கு நம்ம செக்அப் பண்ணுங்க.
அனுப்பிச்சா இல்ல, அந்த பிரஸ் வெஹிக்கிளோட சேர்த்து 6 வெஹிக்கிள்ஸ் டோட்டலி அனுப்புறோம். அதை மட்டும் எடுத்து
சரி
ஒண்ணு கூட இல்ல, 10 வண்டியில
சொல்லுங்க.
சரி சரி பார்த்து சரி விடுங்க விடுங்க.
போறேன். நாங்க மாஞ்சோலையில தொடர்பு நாங்க போகக்கூடாதா?
சரி போப்பா, சரி போங்க, வண்டி எடுத்து வாங்கப்பா. 6 வண்டி எடுத்து தள்ளி போடுப்பா, தள்ளி போடு, தள்ளி போடு. வண்டி பிளாக் பண்ண எடுக்க சொல்லுங்க சீக்கிரம், டைம் ஆச்சுல்ல. சும்மா எதுக்கு பிளாக் பண்ணிட்டே இருந்தீங்க?
நீங்க எல்லாம் இல்லைங்க, நீங்க எல்லாம் இல்லைங்க பின்னாடி.
டைம் ஆச்சு.
நீங்க இந்நேரம் விட்டா நாங்க எந்நேரம் போயிட்டு திரும்ப வர முடியும்.
சரி, பிரஸுக்கு ஒரு வண்டி 7 பேர் 12 பேர் இருந்தா ஒரு வண்டி எப்படி ஏற்ற முடியும்?
அது நீங்க இப்ப நான் என்ன சொல்றேன், பிரஸ் வந்து ப்ரையரா இங்க கொடுத்துருந்தாங்கன்னா வேற மாதிரி சார்.
எங்க பிரஸ்ங்க பிரஸ் கூட வர்றாங்க.
இப்ப ஒரு நிமிஷம் சார், இப்போ சாருடைய வண்டி 5 வண்டிக்கு 5 ஏக்கருக்கு we approve.
சரி ஓகே,
இல்ல கொஞ்சம் பிரஸ்ஸுக்கு 5 வண்டி சார், உங்களுடைய ஏக்கர் சார்பாக 5 வண்டி இங்க எடுத்துக்கங்க சார்.
சரி ஆ சரி, பிரஸ் வந்து 12 பேர் இருக்கிறாங்க.
விஎன்ஆர் சார் கேட்டீங்க, எனக்கு தனியாக வேணும். நீங்கள் நான் அவை அப்ரூவ் நீங்கள் ப்ரெஸ்
ஒரு வண்டியில் டிராவல் பண்ண முடியும். நீங்க பாருங்க,
இல்லை சொல்கிறேன் சார், ப்ரெஸ் வந்து காலையில் நம்ம ப்ரெஸ் நானும் கூப்பிட்டு தனியாக பேசினேன். பேசுனேன் சார், ஒரு பைட் மட்டும் எங்களுக்கு கிடைச்சா போதும், நான் will copy இட்னு சொன்னாங்க.
அதை எப்படி பைட் பண்ண முடியும்?
இல்லை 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 not sir.
லேபர் பைட் பண்ண வேண்டியதில்லை.
இப்போ நம்ம ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் இருக்கிறதுனால இவ்வளோ பேசுகிறோம். இல்லைன்னா நம்ம சொல்லுவோம். நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் we have considered demands.
சரி விடுங்க, சரி விடுங்க.
Sir நீங்கள் விஎன்ஆர் சார் இன்னொரு வண்டி இருக்கு சார், உங்கள் வெஹிக்கிள் 5 வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரி, வண்டி சரி ஓகே சரி. 5 தான் வரும். நீங்க ஒன்றும் பேசாம 5 வரைக்கும் மேலே வராது.
நோ ப்ராப்ளம் சார், நாங்கள்
கேட்டை ஓப்பன் பண்ண சொல்லுங்க. 5 வரைக்கும் மேலே டைம் ஆயிடுச்சு எங்களுக்கு.
நோ ப்ராப்ளம் சார், வாங்க வாங்க.
நாங்கள் 5 o'clock start பண்ணோம்.
கேட்ட திறங்க, கேட்ட ஓபன் பண்ணுங்க.
ஒன்லி 5 vehicles நீங்க காம இருந்துங்க.
வண்டியில வாங்க, வண்டியில வாங்க.
5 வண்டிக்கு மேலே ஒரு வண்டி கூட வராது.
வண்டியில ஏன் நடந்து வந்தா விட மாட்டீங்களோ? நீங்க நாங்க இங்கிட்டு வந்து ஏறுவோம், பாஸ் வாங்குவோம்ல, பாஸ் வாங்கிக்கிருவோம்.
நீங்க சொல்ல வேண்டாம். 5 வண்டிக்கு மேலே ஒரு வண்டி கூட வராது.
நீங்க கேட்ட மொதல் ஓபன் பண்ணுங்க.
நாங்க நீங்க தள்ளி நின்று கேட்டை ஓப்பன் பண்ண
சார் தான் கைட் பண்ணணும்.
கேட்ட ஓபன் பண்ணுங்க.
ஃபாரஸ்ட்ல நாங்க எப்படி ஓபன் முடியும்?
நீங்க அப்ப விளவுங்க, ஃபாரஸ்ட் நாங்க பார்த்து நீங்க விளவுங்க, ஓபன் பண்ணுங்க.
5 வண்டி கேட் ஓப்பன் பண்ண சொல்ல டைம் ஆச்சு.
ஆமா, டயத்தை இழுத்துட்டு டயத்தை கேட்ட ஓபன் பண்ணுங்க.
5 வண்டி தான் வரும்.
ஆமா ஆமா, கேட்ட ஓபன் பண்ணுங்க.
சரி சரி
ஆமா,
யாரும் வரதில்ல.
இங்க பாருங்க, 5 வண்டி.
Why don't you get accommodated, sir? Accommodate வாங்க sir, we will allow the vehicles.
நான் நடந்து வர்றேன், வண்டி வந்தானே இருக்கிறேன், அவ்வளவுதான்.
வண்டி வரோம், நீங்க ஓபன் பண்ணுங்க சார். இது ஒரு கட்டுப்பட்ட இயக்கம் தலைவருக்கு.
வண்டியில வாங்க, வண்டியில வாங்கப்பா.
நீங்க விட்டா தானே எங்க தலைவர் போவாரு.
வண்டி நான் அங்க ஏறிக்கிறேன், நான் தள்ளி ஏறிக்கிறேன்.
சார், நீங்க எங்களை கட்டளை விடக்கூடாது. வண்டி நீங்க கேட்ட ஓபன் பண்ணுங்க.
நான் தள்ளி இருக்கிறேன். ஒண்ணு இங்க பாருங்க, ஒண்ணு நான் உங்க கூட பேச மாட்டேன். 5 வெஹிக்கிள் தான் வரும், அது மாதிரி வராது.
ஐயா கேட்டு கேட்ட ஓபன் பண்ணுங்க.
சொன்னா சொன்னது 5 வெஹிக்கிள் தான் வரும், அது மாதிரி வராது.
ஓய் தூரம் முடியா மேல.
Only 5 vehicles will come automatically நடக்கும். தம்பி வா, ஐயா. கரெக்டா 5 வண்டி மட்டும் சொல்லுங்க. ஒரு வண்டி விஎன்எஸ்ஆர் கொடுத்துருங்க. That's all.
நீங்க எல்லாம் அண்ணா, நீங்க எல்லாம் பின்னாடி போக மாதிரி இல்லைங்க, விலகுங்க. ஏய், வெளியே போக சொல்லுங்க.
இருந்தாங்கடா.
இங்கிட்டு வாங்க, ஃபர்ஸ்ட் வாங்க.
எடுப்பா, உனக்கு இருக்கு.
லைவ் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், சின்ன ஓடிட்டு இருக்கு.
என்ன இல்ல, அவர் வந்துக்கிறாருல, அவர் லீடர் தானே.
சார், இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க போறாங்க 10 வண்டியில. எங்க தலைவர் இந்த மண்ணோட வாழ்ந்தவர், இந்த மக்களுக்காக போராடினவர்.
மொத்தத்துல 5 வண்டி தானே சார்?
ஆமா சார்.
வண்டியில
வினிஜய்
அமைதியா போயிட்டு அமைதியா வர போறோம்.
முன்னாடி போட்டுப்பா.
அங்க கேட்ட விடல இல்ல, அதே நீங்க என்ன அங்க பேரிக்காடை போட்டு வச்சுட்டீங்க சார். பேரிக்காடை அங்க போட்டுச்சு, அஞ்சு இதை உள்ள நிக்க விட வேண்டியதுதானே. ஏன் இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கீங்க? பாப்பா நீ
அது சொல்லியாச்சுன்னா அதையும் கேட்க மாட்டேங்காங்க. அவன் சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க.
அஞ்சாவது வண்டியோட முப்பாட்டிங்க.
வண்டி அவர் அளவு பண்ண மாட்டாங்க.
சுரேஷ் கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணுங்க. 3 4 அதோடி ஸ்டாப். 5 ஆச்சுல அதோடி.
என் வண்டியில உட்காந்து சார், ஒரு வண்டி ஒயனஸுக்கு விடுங்க. வண்டி
கூட சொல்லிட்டேன், கூட சொல்லிட்டேன், சொல்லிட்டேன்.
நீங்க எடுத்துட்டு வர சொல்லுங்களேன். எடுத்துட்டு வந்தீங்கன்னா இங்க
சார் 4 தானா? இதோடி தான் 5.
என்ன நீங்க
இதோட அஞ்சு தானே.
ரூல்ஸ் தலைவர் சொன்னா கரெக்டா இருக்கும். நீங்க வந்தாலே உங்களுடைய பாரமே தப்பா இருக்கு. ரொம்ப சங்கடப்பட போறீங்க.
வண்டி இன்னொரு வண்டி அனுப்பணும்.
வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கு.
ஓகே, உங்களை மாதிரி கிடையாது. செத்தா கூட அது புரட்சி. என்ன ரைட்டு?
போய் நிக்கிறீங்க. ஒண்ணுக்குமே இல்லாத 18 வண்டியில வரேன். நாங்க இந்த புதிய இந்த மாஞ்சோலைக்காக உருவான வச்சுங்க. எங்களை போட்டு லாக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. சும்மா நம்ம இது பண்ணிக்கிட்டேன்.
மீன் சொல்லிட்டாரா? இல்ல, உங்க வண்டி எடுப்பா நீங்க அதுக்கு சொல்லுங்க.
அனுப்ப மாட்டேங்கிற, விட மாட்டேங்கிறாப்ல.
நீ வண்டி எடுத்துட்டு வாங்கண்ணே.
வண்டி எடுத்துக்கோன்னு சொல்லியாச்சுல்ல. இல்ல, அந்த வண்டி நிக்கட்டு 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 நிக்கட்டு.
ஆனந்த் ஆனந்த் ஆனந்த்
இல்ல, வண்டி போலங்க. சும்மா வர, சும்மா வர.
வண்டியில் பின்னாடி பேக் இருக்குல்ல,
அவர் கேட்ட நீங்க வச்சது
அவர் தான். ஏதாவது ஒரு வண்டி அது வந்து விஎன்ஆர் வந்து ஏதாவது ஒரு வண்டியில் ரமேஷ் வாங்க. இன்னும் ஒரே ஒரு வண்டி, அது விஎன்ஆர் சேர்த்துட்டு செல்லப்பா ராமரெல்லாம் ஒரு வண்டியில் வர சொல்லுங்க. ஒரு வண்டி, அவ்வளோதான். மீண்டும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காதீங்க.
சரி சார், சொல்லு.
சிம்பிள் முடிச்சாச்சு. ஏன் ஒரு அநியாயம் பண்றீங்க?
வண்டி வண்டி தள்ளு கால் கால் இது உங்க கால்
இல்ல, நடந்தே போகும்.
சிவகுமாரே
வண்டி போட்டு முன்னாடி போங்க.
மடியில கூட வச்சு சாப்பாட்டா. ஆமா, ஓரமா வந்து லாக் பண்ணு.
நிறைய பேர் இருக்காங்களே.
சரி, எல்லாம் வண்டியில் ஏறுங்கப்பா.
விஜயத்தோட வர முடியாதுன்ட்டாங்க வண்டியில். வாங்க போவோம்.
நீங்கள் தான் விடுங்க.
வாங்க சார்.
வா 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 வா.
லேட் ஆகும், ஈவினிங் ஆயிரும். சார்.